ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு வாசி யோகத்தில் பிறை பார்த்தல், இந்த மூன்றாம் பிறை பார்த்தா யோகம்னு சொல்கிறாங்க. மாதத்தில் ஒரு நாள் மட்டும் நம்ம மூன்றாம் பிறை பார்த்து அதனுடைய ஒரு நன்மையை அனுபவிச்சிட்டு இருந்தோம். ஆனால் சித்தர்கள் சொல்கிறாங்க, மூன்றாம் பிறை பார்த்தல் யோகம், நான் தினசரி பாருங்கங்கிறார். நீங்கள் தினசரி மூன்றாம் பிறை பார்க்கலாம். அது எப்படி? இந்த பிறை பார்த்தா யோகம் வரும். என்ன யோகம் வரும் அப்படின்னா வாசி யோகம். யோகம்னாவே வாசி தான். வாசினா சிவம். அப்போ முழுமையான ஒரு யோக முறை அப்படின்னா அது வாசி யோகம்தான். அதுக்கு தான் சித்தர்கள் மூன்றாம் பிறை பார்க்க சொல்கிறாங்க. அப்போ இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது எது? சிவபெருமான் நெற்றியில் மூன்றாம் பிறையை வச்சுருக்காரு. அப்போ நம்ம உடம்புக்குள்ளேயும் முகத்தில் தான் பிறை இருக்குது. அப்போ அந்த பிறையை நம்ம தினசரி பார்க்கணும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகம் சித்தியாகும். அந்த வாசி யோகம் சித்தியாகிறதுக்காகத்தான் பிறை பார்க்க சொல்கிறாங்க. அதுக்காகத்தான் நெற்றிக்கண்ணும் இருக்குது, அதுக்காகத்தான் கங்கையும் வச்சுருக்கார். உடுக்கையும் அதுதான். உடுக்கை அப்படிங்கிறது ஒரு சப்தம், அதுக்கு தான் நாதம்னு சொல்லுவோம். அந்த உடுக்கையில் ரெண்டு சைடும் மத்தாளம் இருக்கும். அந்த உடுக்கையை ஆட்டும் போது ரெண்டு சைடும் அந்த ஒரு சப்தம் ஒலிக்கும். அந்த ரெண்டு சைடு சப்தமாக இருக்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்முடைய காதுகள் தான். உடுக்கை அடிக்கிறதுங்கிறது எது? இந்த கண்மணி. நீங்கள் விழிய மேலேத்தி பிடிச்சி அந்த மூன்றாம் கண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த பொட்டை பார்க்க பார்க்க நாதமாக இருக்கக்கூடிய சப்தம் நம்ம காதில் ஒலிக்கும். அது ரீங்காரமாக ஒலிக்கும். அப்போ சப்தமாக இருக்கிறாரு சிவன். எப்படி இருக்காருன்னா ஒரு அதிர்வு கொடுத்திட்டு இருக்காரு. அந்த அதிர்வு இருந்தால் சிவம் சக்தியாக மாறிட்டு இருக்காரு. அதிர்வு இல்லைன்னா சிவம் சிவமாகவே இருக்கிறார். சப்தம் நிசப்தம்னு சொல்லுவாங்க. அப்போ சிவன் சப்தமாக ஒழிச்சிட்டு இருக்க இருக்க படைப்புகள் உருவாகிட்டே இருக்கும். நிசப்தமாக இருக்கிற இடத்துல படைப்பு இருக்காது.
அப்போ அந்த படைப்புக்கான அந்த ஒரு அதிர்வு, அந்த ஒரு ஒளி, அதான் ஒளி அண்ட் ஒளின்னு சொல்கிறாங்க. ஒன்று ஜோதியாக இருக்கக்கூடிய ஒளி, இன்னொன்று சப்தமாக இருக்கக்கூடிய ஒளி. இது சிவம், இது சக்தி. அப்போ அந்த சக்தியை பயன்படுத்துறதுக்கு நாதம் தேவைப்படுது. நீங்கள் நாதத்தோடு இருந்தீங்கன்னா சக்தியோடு இருக்கிறீங்க. நாதம் வந்து கேட்டாதான் சக்தி, அந்த சக்தி இருந்தால் தான் சிவன் அடைய முடியும். அப்போ சித்தர்கள் வந்து அந்த உருவத்தில் இந்த பிறையை எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா சக்தி அடையிறதுக்காக. சக்திங்கிறது எங்கே இருக்குது? பிரபஞ்சம் முழுக்க இருக்குது. நீங்கள் திரும்புகிற திசை எல்லாமே சக்தி தான் பார்த்திட்டு இருக்கிறோம். மரம், செடி, கொடி, பூ, மிருகங்கள் எல்லாமே கண்ணுக்கு அகப்படக்கூடிய எல்லாமே சக்தி. அப்போ எது பார்க்குது? மனசு பார்க்குது. அப்போ இந்த மனமாக இயங்கக்கூடிய இந்த கண்மணி, அந்த கண்மணியில தான் நாம் பிறையை பார்க்க முடியும். கண்மணி பயன்படுத்தினீங்கன்னா மூன்றாம் பிறையை பார்க்கலாம், தினசரி பார்க்கலாம். இந்த பிறை மூலமாக தான் நமக்கு யோகம் வரும். பிறை சூடான்னு சொல்கிறாங்களே இல்லையா சிவபெருமான். அப்போ அந்த பிறையை சூடணும். எப்படி சூடணும்? இந்த ரெண்டு பொட்டையும் மேலே ஏற்றி பிடிச்சிங்க அப்படின்னா பாருங்கள், இப்படி மேலே ஏற்றி பிடிச்சிட்டேன். இப்போ கருவெளி வந்து உள்ளே போயிடுச்சு. இந்த வெண்திரை மட்டும் தெரியுதே இல்லையா, இதுதான் பிறை, மூன்றாம் பிறை. இந்த ரெண்டு பொட்டு இந்த மூன்றாம் கண்ணை பார்க்கும்போது இதுதான் பிறை வடிவத்தில் வெண்திரை மட்டும் தெரியும். அப்போ இந்த பிறையை நீங்கள் பார்க்கும்போது உள்ளுக்குள்ள கருவெளி வந்து எங்கே போகுது? நேராக அந்த மூன்றாம் கண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த சுத்த வெளிக்குள்ளே போயிடும். சுத்த வெளியை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறை பார்க்குறீங்கன்னு அர்த்தம். இந்த ரெண்டு கண்ணையும் கொண்டு மூன்றாம் கண்ணை நோக்கும்போது அங்கே பிறை உருவாகும். அதுதான் அந்த வெண்திரை, அதுதான் மூன்றாம் பிறை. இந்த பிறையை நீங்கள் பார்த்தா யோகம் உண்டு. அப்போ இந்த பிறையை வந்து வாசி யோகத்தில் நாம் பார்க்க பார்க்க என்ன நடக்கும்னா, அந்த கண்மணி வந்து ஒரு எரிச்சல் ஏற்பட்டு நீர் உருவாகும். நம்ம நேற்றுக்கே பார்த்தோம், கங்கையில் குளிக்கிறதுக்கு பிறையை பார்த்தீங்கன்னா கங்கையில் குளிக்கலாம். இந்த யோகம். அப்போ அந்த மூன்றாம் பிறையை வெளியே மேலேற்றி நீங்கள் பிறைன்னு சொல்லக்கூடியது இந்த வெண்திரை தான் பிறை, இந்த வெண்படலம் தான் பிறை. உள்ள கருவெளி உள்ளே போயிடுது. அப்போ அது பிறை வடிவத்தில் இருக்கும். இதுதான் வாசி யோகத்தினுடைய முத்ரா. அப்போ இதை நீங்கள் பார்க்க பார்க்க ஆரம்ப காலத்தில் கண் வலிக்கும், கண்ணில் ஒரு விதமான எரிச்சல் ஏற்படும். நீங்கள் ரொம்ப நேரம் பார்க்க பார்க்க நிச்சயமாக அந்த வலி படிப்படியாக குறையும். ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே நீங்கள் 1 மணி நேரம் உட்கார்ந்துருந்தாலும் உங்களுக்கு எந்த விதமான வலியும் இருக்காது. அந்த கண்ணில் அந்த எரிச்சல் ஏற்பட்டு நீர் இறங்கும்.
உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவாய் மேனியும் சிவந்திடுமேன்னு சொல்கிறார். அப்போ உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயு அப்படிங்கிறது, உருத்தரிக்கிறது எது? ஒரு கருவை உருவாக்கக்கூடியது வந்து நாதமாக இருக்கக்கூடிய விந்துநாத சக்தி. அதுதான் விந்து பைன்னு சொல்லுவோம். அது நம்முடைய நாதப்பைன்னு பெண்களுக்கு சொல்லுவோம். அப்போ அதுதான் எங்கே இருக்குது? உருத்தரித்த நாடிங்கிறது அதுதான். அதில் குண்டலினி சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த மகா சக்தி உறங்குகின்ற வாயுங்கிற அது சும்மா இருக்குது. ஆண் பெண் உறவு வச்சா மட்டும்தான் அதை பயன்படுத்துகிறோம். மற்ற நேரத்தில் அந்த சக்தி சும்மா இருக்குது. இதை வந்து என்ன பண்ணுறாங்க சித்தர்கள், அந்த குண்டலினியை மேலே எழுப்பி ஞான நிலைக்கான ஒரு கருவியை பயன்படுத்திக்கிறாங்க, ஒரு சக்தியை பயன்படுத்துகிறாங்க. அதுதான் குண்டலினி மேலே ஏறணும்னு சொல்கிறாங்க. அப்போ உருத்தரித்த நாடியில்ங்கிறது அந்த விந்துநாத சக்தி உருவாகக்கூடிய அந்த விந்துப்பை நாதப்பை, உறங்குகின்ற வாயுவை அதில் இருக்கக்கூடிய அந்த விந்துநாத சக்தியை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல். நம்ம மனசால அந்த சக்தியை மேலே கொண்டு வரணும். அப்போ மனசு கருத்துன்னு சொல்கிறாங்க. கரு உத்து, கரு உத்து, கருங்கிறது இதுதான். இது இந்த கருத்துனால வெளியே ஏதாவது நிறுத்தியே கபாலமேற்ற வல்லீரேல். கபாலம் அப்படிங்கிறது இந்த மூன்றாம் கண், அடுத்தது மேலே இருக்கக்கூடிய லிங்கம், இந்த கபாலீஸ்வரர்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் வாசியை மேலே ஏற்றுறதுக்கு வெளியே மேலேற்றி பிடிச்சாவே மனம் மேலே வந்துடும். ஏன்னா இதுதான் மனமாக இருக்குது. மனம் ஒன்றை எங்கே நோக்குதோ அங்கே வந்து உயிராற்றல் வரும். அப்போ நம்ம எங்கே நோக்கிறோம்? மூன்றாம் கண்ணை நோக்கிறோம். மூன்றாம் கண்ணு, ரெண்டு காது, ரெண்டு மூக்கு, இந்த ஆறு படையாக இருக்கக்கூடியது ஒரு இடத்துல சந்திக்கும். அந்த மூன்றாம் கண்ணுக்கு நேராக தான் அந்த சிறுநாக்குங்கிறது இருக்கும். அதுதான் கபாலத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன். ஹெட்மாஸ்டர் அவர் தான். அங்கிருந்து தான் சக்திகள் ஒவ்வொரு ஆர்கனுக்கும் பிரிக்கும். முதல் முதல்ல ஒரு நோய் உருவாகிற இடமே அதுதான். அது எந்த வைரஸ் எந்த கிருமியாக இருந்தாலும் நம்ம மூக்கு வழியாக சுவாசம் பண்ணுறோம். வெளியில் இருக்கக்கூடிய அந்த கிருமி சுவாசத்து வழியாக போய் சிறுநாக்கில் தான் ஃபஸ்ட்டு அந்த காற்று போய் படும். ஏன் அப்படின்னா அந்த சிறுநாக்கை சுற்றி தான் யமன்னு சொல்லக்கூடிய சளி கோழை உருவாகிட்டு இருக்கும். கிருமிகள் நல்ல உணவை எடுத்துக்காது. சாக்கடைன்னு சொல்லக்கூடிய கெட்ட கழிவுகள் தான் கிருமிகள் உருவாகும். அப்போ கெட்ட கழிவுகள் தேங்கி இருக்கிற இடம் எது அப்படின்னா அந்த சிவனை சுற்றி இருக்கக்கூடிய சளியும் கோழையும், அதுதான் யமன். யமன்கிறது தான் கெட்ட கழிவு. அப்போ அந்த கெட்ட கழிவை வெளியேற்றுறதுக்கு என்ன பண்ண சொல்கிறாங்க? குண்டலினி சக்தியை மேலே கொண்டு வந்து அந்த வெப்பத்தை அந்த லிங்கத்தில் கனெக்ட் பண்ணணும். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல். கபாலத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா விருத்தரும் பாலராவாய் மேனியும் சிவந்திடுமே. எப்பவுமே உடல் வந்து ஒரு இளமையோட பொலிவாக இருக்கும், நோய்த்தன்மையே இருக்காது, மேனி சிவந்துடும். உங்களுடைய தேஜஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அப்போ அந்த சக்தியை கொண்டு வரதுக்காகத்தான் நம்ம வாசி யோகம் பண்ணுறோம்.
அப்போ எப்படி கொண்டு வரலாம்? நீங்கள் வெளியே மேலேத்தி பிடிச்சி அந்த மூன்றாம் கண்ணை மனசு கவனிச்சா மனம் இருக்கிற இடத்துல உயிர் சக்தி குவியும். இதுதாங்க ரகசியம். அப்போ நாம் வாசி யோகத்தில் என்ன பண்ணுறோம்? தினசரி அந்த மூன்றாம் பிறையை பார்க்கணும். இதுதான் யோகம். அப்போ இந்த பிறையை பார்க்க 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 பாவம் பொடிபடும், ஒரு உஷ்ணம் ஏற்படும். அந்த உஷ்ணத்தினால வந்து பார்த்திங்கன்னா சளி கோழை கொஞ்சம் கொஞ்சமாக உருகும். அப்போ பிறை பார்த்ததனுடைய நோக்கம், நீங்கள் வானத்தில் பிறை பார்க்குறீங்க, நீங்கள் எங்கேயும் வானத்தான் பார்க்குறீங்க. வானம் வேற எங்கேயும் இல்லை, நமக்குள்ளேயே இருக்குது. திரும்புகிற திசையெல்லாம் வானம் தான் இருக்குது. அப்போ நீங்கள் எங்கே பார்க்குறீங்களோ இதுவும் வானம், சுத்த வெளி, வெட்ட வெளி. இந்த வெட்ட வெளியை தான் வந்து நாம் பார்க்கணும். ஏன்னா இதை மெய், உண்மையை காட்டி கொடுக்குடு. இதை நிலையான வீடு, இதுக்கு எல்லையே கிடையாது. இதை பேரானந்தம். அப்போ அந்த ஒரு நிலையை அடையிறதுக்காகத்தான் சித்தர்கள் வந்து அந்த சிவனுடைய உடம்புல இந்த ரகசியத்தை எல்லாம் ஒரு குறியீடாக வச்சாங்க. பாம்பு கழுத்தில் இருக்குது. இந்த பாம்பு வாசி யோகம் பண்ணுது. வாசி பண்ணி பண்ணி தன்னுடைய உடலை வந்து ஒரு 48 நாள் மண்டலம் போட்டு அன்னம் தண்ணி எதுவும் எடுத்துக்காம வாசி அடிச்சு அடித்து வேக வச்சு அந்த விஷத்தை எல்லாம் சட்டையை கழட்டி விட்டுரும், புது உடம்பு எடுத்துக்கும். அப்போது வாசி அடித்தா என்ன நடக்குது? விஷம்னு சொல்லக்கூடிய அந்த பாய்சன் எல்லாம் நம்ம உடம்புல ஒவ்வொரு அணுக்களிலிருந்து வேக வச்சு ஒரு வேதியியல் மாற்றம் நடந்து வியர்வை துவாரங்கள் வழியாக நமக்கு அழுக்க வெளியேறும். அதான் வாசி நல்லா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் நிறைய அழுக்கு நம்ம தேக்கி தேக்கி வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் அந்த யமன்னு சொல்லக்கூடிய சளி கோலை தான் அந்த வியர்வை துவாரங்கள் அடைச்சிருக்கிறதுனால உள்ளேயே தேங்கி இருக்கும். வாசி பண்ண பண்ண அந்த வெப்பத்தினால அந்த கழிவு எல்லாம் அழுக்காக வெளியில் வரும். இதுவும் யமன்தான். நம்ம உடம்பு முழுக்க முழுக்க ஒவ்வொரு செல்களுக்கு இடையிலையும் கேப் இருக்கும். அதான் வாயில். பிராணசக்தி நம்ம உடம்புக்குள்ளே போகிறதுக்கும் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய கழிவு வெளியேறத்துக்கு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான வாசல்கள் நம்முடைய ஒவ்வொரு அணுக்களுக்கு இடையில கேப் இருக்குது. அதில் தான் இந்த பிராணசக்தி உள்ளே போகிறதும் கழிவுகள் வெளியேறதுக்கான ஒரு ரூட்டு. ஆயிரம் கண்ணுடையாள்னு சொல்கிறாங்களே இல்லையா, பொட்டு அம்மன்னு சொல்லுவாங்க, மாரி அம்மன்னு சொல்லுவாங்க. அப்போ இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா வாசி யோகத்தில் அந்த மூன்றாம் கண்ணை ஆக்டிவேட் பண்ணுறது தான். கருமாரி, கருமாரிங்கிறது கருப்பு அப்படின்னா நீர்னு அர்த்தம், மாரி அப்படின்னா மலைன்னு அர்த்தம். அப்போ மேகக்கூட்டங்களை பாருங்கள், வெண்மேகமாக இருக்கிற வரைக்கும் அங்கே நீர் உருவாகாது, அது வெறும் காற்று தான். அந்த மேகக்கூட்டங்கள் கருப்பாக மாறுதுன்னா நீர் உருவாகிட்டு இருக்கு. அதை கருமாரி அம்மன், பெண் படைப்பவள் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த நீர் வந்து இந்த பூமியில் இறங்கிறது பாக்கியம்.
நம்ம உடம்புலையும் இங்கே கங்கை இருக்குது. இப்போ இது கருநிறமாக மாறி இருக்குது. இந்த கருமாரின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சக்தி தான் நம்முடைய கர்ம வினை எல்லாம் பதிவாகி இதில் இருக்குது. ஒரு 14-15 வயசு வரைக்கும் நம்ம குழந்தையாக இருக்கிற பருவத்தில் நம்ம ஏற்கனவே செஞ்ச பாவப்பதிவுகள் வெளிப்படாது. ஒரு 13-14 வயசுக்கு மேலே தான் அவன் பல பிறவியில் செஞ்ச கர்மாவுக்கு தக்கவாறு அவனுடைய வாழ்க்கை மாறும். அப்போ வினைப்பதிவு தான் நம்மளை இயக்கிட்டு இருக்குது. அந்த வினையை நீக்கிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். அப்போ எப்படி நீக்கலாம்? பாவத்துக்கு பிராயச்சித்தம் புண்ணியம் தான். புண்ணியம் பண்ணால் பாவம் நீங்கிரும். இவ்வளோதாங்க சிம்பிள். அப்போ எப்படி புண்ணியம் பண்ணலாம்? முதல்ல நமக்கு புண்ணியம் பண்ணணும், இந்த உடலுக்கு புண்ணியம் பண்ணணும், இந்த உடல் நல்லபடியாக வச்சுக்கணும், நோய்த்தன்மையிலிருந்து விடுபடணும். அப்போ கர்ம வினை எல்லாமே நோய் இல்லைன்னா வறுமை, இது ரெண்டு தான். அப்போ நோயிலிருந்து வறுமையிலிருந்து நீங்கிறதுக்கு தான் இந்த புண்ணிய செயலாக இருக்கக்கூடிய வாசி பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் இந்த கண்மணி தான் பாவத்துக்கும் புண்ணியத்துக்கான மூல காரணம். ஏன்னா இதுதான் மனமாக இருக்குது. அப்போ அந்த மனசு புண்ணியம் செய்யறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெட்ட வெளியை பார்த்தா புண்ணியங்க. அதான் சும்மா இருக்கும் சுகம்னு சொல்கிறாங்க. அப்போ வெட்ட வெளியை பார்க்க பார்க்கத்தான் நமக்கு எல்லா ரகசியமே புரியும். வெட்ட வெளி தனை மெய்யென்று இருப்பவர்க்கு, வெட்ட வெளிதான் உண்மைன்னு தெரிஞ்சு யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த விதமான பட்டயமும் தேவையில்லை. ஏன் அப்படின்னா வெட்ட வெளி தவிர உலகத்தில் வேறு ஒன்றுமே கிடையாது. உயர்ந்தது அதுதான். நம்ம அதிலிருந்து தான் வந்திருக்கிறோம், அதுக்கு தான் போக போகிறோம். இடையில வரக்கூடிய நம்முடைய பேரு புகழெல்லாம் ஒன்றும் பயனில்லை. அதனால தான் வெட்ட வெளிதனை மெய்யென்று இருப்பவர்க்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய், பட்டயம் எதுக்கடின்னு குதம்பை சித்தர் வந்து இந்த வெட்ட வெளியினுடைய தத்துவத்தை அவ்வளோ ஒரு அழகாக சொல்லியிருப்பார். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னஞ்சே தன்னை சுடும்னு சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய மனமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி எப்படி இருக்குதுங்கிறத தெரியல அப்படின்னா இது பார்த்து பார்த்து பாவங்களை செய்து செய்து தன்னஞ்சே தன்னை சுடு, மீண்டும் நம்ம பாவியாகவே போயிட்டுருக்குறோம். உண்மையை காட்டி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மெய்ப்பொருளை நம்ம பிடிக்கிறதில்ல. அப்போ மூன்றாம் பிறை பார்த்தல் அப்படிங்கிறது மெய்ப்பொருளை பிடிக்கிறோம், சுத்த வெளியோடு கலக்கிறோம். அப்போ புண்ணியத்தில் நாம் இருக்கிறோம். இந்த புண்ணியம் தாங்க நம்மளை அடுத்த நிலைக்கு கூட்டு போகும். நிறையா சூட்சுமமாக சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாசி பண்ண பண்ண மறைவாக இருக்கிறது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிந்திச்சு பாருங்கள். மீண்டும் நம்ம வந்து இதை பற்றி சிந்திக்கலாம். அதே போல் புதுசாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இன்னும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு யாரெல்லாம் ஆன்மீகத்தில் ஒரு தேடுதல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பரிமாறுங்க. இதுவும் ஒரு புண்ணியம்தான். ஏன் அப்படின்னா நல்லதை யாரெல்லாம் சொல்கிறாங்களோ, நல்ல செயல் யார் செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் புண்ணியத்தினுடைய கணக்கில் கூட்டிகிட்டே போகும். அப்போ நன்மையை சொல்கிறது தான் மிகப்பெரிய பாக்கியம்.
தெரிஞ்சதை நம்ம வெளிப்படுத்துகிறோம். நீங்கள் உங்களுக்கு உணர்ந்ததை நன்மையாக இருக்கிற பட்சத்தில் 4 பேர்த்துக்கு சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் நல்லதொரு பதிவுகளை பார்க்கலாம். நன்றி.